வணக்கமுங்க. நம்ம போயிருந்தது அந்தியூர் குருநாதசாமி திருக்கோவிலுக்கு தான். நம்ம குதிரையை பார்க்க பகல்ல போக முடியலனாலும் சரி தூரிகளோட போய் அந்த அழகான கண்காட்சி பார்க்கணும்னு சொல்லி நைட்டு போயிருந்தோம். ஃப்ரெண்ட்ஸோட தான் போயிருந்தோம். நாங்கள் போனது அத்தானி ரூட்ல போனதுனால அத்தானி ரொம்ப ஃபேமஸான தேங்காய் பால் கடைக்கு போய் தேங்காய் பால் குடிச்சிட்டு போனோம். 20 ரூபா தான் வாங்கினாங்க. தேங்காய் பால் சூப்பராக இருந்துச்சு. அப்படியே கோயிலுக்கு போனோம். கோயிலில் கூட்டம் இல்லை தான், கோயில் சூப்பராக இருந்துச்சு. அப்படியே வெளியே செல்ஃபி எடுத்துட்டு தூரியெல்லாம் பார்த்துட்டு போகலான்ட்டு அதுக்கு முன்னாடி நம்ம தேரெல்லாம் பார்த்துட்டு போகலாம். தேரெல்லாம் பார்த்துட்டு கோயிலே சாமி கும்பிட்டோம். கோயில் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குங்க. கூட்டம் அதிகமாக இல்லை. ஒரு 20 to 30 பேர் தான் இருப்பாங்க. சரின்னு சொல்லி சாமி கும்பிட்டு உள்ள கோயிலுக்குள்ளே போயிட்டுங்க. கோயிலை பார்த்துட்டு நம்ம தூரி பக்கம் போயிட்டேங்க. கோயிலை தாண்டி ரொம்ப தூரமானா தான் தூரியே இருக்கு. ஆனால் செம்ம பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஒன்று ரெண்டெல்லாம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ராட்டினமே கிட்டத்தட்ட ஒரு 11 12 ராட்டினம், குழம்பு சொறி 8, மரக்கண்ண ஒரு 4 அப்படின்னு வேற லெவலில் வெறித்தனம் பண்ணியிருந்தாங்க. போய் ஃப்ரெண்ட்ஸோட இந்த பால் விளையாடலான்னு, எப்படி இருந்தாலும் இந்த பால் விழுந்தாலும் நம்மளுக்கு கிடைக்காது, ஏதோ ஒரு சின்ன போசி தான் கிடைக்கும்னு தெரியும். பட் தெரிஞ்சாலும் ஒரு ஆசைக்காக விளையாடுறதான். 50 ரூபா கொடுத்து விளையாண்டோம். பட் என்ன பண்றது, கடைசியில் ஒரு சின்ன சின்ன ஒரு போசி தான் கொடுத்தானுங்க. பட் இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸோட அது சந்தோஷமே தனி சந்தோஷங்க. சரின்னு சொல்லி அங்கே போகிற போது நம்ம தம்பி பிரவீன் வந்திருந்தான். சரின்னு சொல்லி அவன் பிரவீனையும் கூப்பிட்டுட்டு போய் நம்ம விளையாட போனோங்க. எல்லாரும் போட்டோம். பட் போட்டாலும் என்ன உழுகாதுங்கிறது தெரிஞ்சும் போடுறதான். அவன் ரொம்ப ட்விஸ்டாக தான் வச்சிருக்கான். அதனால அதெல்லாம் உழுகாது. கடைசியில் ஒரே ஒரு சின்ன போஸ்ட் தான் கிடச்சிது. மிக்சி ஒழுகு, வாஷிங் மிஷின் ஒழுகு, ஃபேன் ஒழுகும் அப்படின்ட்டு எல்லாம் தான் ஒரு எய்ம் பண்ணி போட்டோம். பட் கடைசியில் இந்த போசி தான் கொடுத்தானுங்க. சரின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு உள்ள தூரி பார்க்க போனோங்க. சும்மா பொட்டையாக கலப்புச்சுங்க. வெளிச்சம் பாருங்க எப்படி இருக்குன்னு, வேற லெவலுங்க தூரி. அப்புறம் பசங்களோட தூரி ஆடலான்ட்டு போய் தூரி ஆட போனோம். பட் எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிறதுனால நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் போய் தூரி ஆடுறேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போய் தூரி ஆட போனாங்க. தூரி ஆட கூப்பிட்டாங்க, நான் வரலன்ட்டேன். அப்புறம் தூரி ஆடக்கு அவங்க போனாங்க. நம்ம சரவண அண்ணா, அன்பரசு அண்ணா, திருமூர்த்தி அண்ணா, விக்னேஷ் அண்ணா, அப்புறம் நம்ம பிரவீன், குணசேகரன்ட்டு ஜாலியாக போய் விளையாண்டாங்க. பட் அவங்க டாப்பில் உட்காந்துருந்தாங்க. சும்மா குறைக்காம ஜாலியாக இருக்கும். ஆனால் ஆடினவங்களுக்கு தான் தெரியும் இந்த வயிற்றெல்லாம் கலைக்கிறதுக்கு. அதோட அதை பார்த்துட்டு அப்புறம் இந்த தூரி பார்த்தீங்கன்னா வேற லெவலுங்க. ரெண்டையுமே கொண்டு போய் தலையெல்லாம் ஒரு 2 நிமிஷம் நிறுத்திட்டான். சாமி உள்ள இருந்தவங்கள தலையெல்லாம் கொண்டு இருக்காங்க மேலே இருக்கிறவங்க. ஆனால் சேஃப்டியாக தான் இருக்கு. பட் இருந்தாலும் வேற லெவலுங்க. பார்க்குற நம்மளுக்கே எப்படின்னா உள்ள கொண்டவர்கள் எப்படி ஒன்று இருக்கும். அது 1 நிமிஷம் கழிச்சா மறுபடி கீழே கொண்டு வரானுங்க பாருங்க. தலை கலந்த மாதிரி நேராக வராங்க. ஆனால் சாமி எப்படிங்க வெவ்வேறு தூரி விதவிதமாக வந்துருச்சுங்க. செமையாக இருந்துச்சுங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இது குருநாதசாமி கோயிலுக்கு இருந்தாலும் பட் இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும்னு நான் நினைக்கல. நம்ம ஊர்லாம் பார்த்தீங்கன்னா 2 ஒரு 3 தூரி தான் வரும். நீங்கள் வேற லெவலில் வெறித்தனமான தூரி. இப்போ பார்க்குற தூரி பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக பெரிய தூரிங்க. அது அந்த தூரியோட அழகை விட அதை கலர் லைட் தாங்க செமையாக கொடுத்துருக்காங்க. எல்லாம் வேற லெவலில் வெறித்தனம். அதோட பார்த்தீங்கன்னா அழகழகான பொண்ணுகளும் வந்திருந்தாங்க. சூப்பராக இருந்தாங்க எல்லாம். செமையாக இருந்துச்சு. நாங்களும் பார்த்து ஒரு ப்ளூ செடி ஒன்று பார்த்து சைட் அடிச்சுட்டு அதை பாரு, நம்ம போகிற பக்கமெல்லாம் அதுவும் வந்துருக்கு. என்னங்க நம்பவே முடியல. இதுதான் விதியோ. வேற லெவல் நிறைய இருந்தாங்க. ஜாலியாக சைட் அடிச்சுட்டு வந்தோம். நீங்களும் இது மாதிரி குருநாதசாமி கோயிலுக்கு போயிருக்கீங்களான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. உறவுகள் மலர சப்ஸ்கிரைப்.